நீங்கள் ஏன் பன்றி இறைச்சி சாப்பிடுவதில்லை என்று இஸ்லாமிய நண்பரிடம் ஒரு ஜெர்மனியர் கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டில் மதுபானம், தாமாக செத்தவை, பன்றி மற்றும் சிலைகள் விற்பனை செய்வதை தடை செய்தார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல்கள் புகாரி, முஸ்லீம், திருமதி இப்படி வரிசையாக வருது. பன்றியின் மாமிசத்தை மட்டுமின்றி பன்றியை விற்பனை செய்ய நபிகள் நாயகம் அவர்கள் தடை செய்து விட்டதாக இந்த ஹதீஸ் கூறுகிறது. எது விற்பனை செய்ய தடை செய்யப்பட்டு விட்டதோ அதை உண்பதும் ஹராம். ஆகவே பன்றியின் மாமிசம் என்று குர்ஆனில் கூறப்பட்டிருந்தாலும் பன்றி முழுமையாக தடை செய்யப்பட்டு விட்டதாக ஹதீஸ்களில் கூறப்படுவதால் பன்றியை முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என அறியலாம். நீங்கள் ஏன் பன்றி இறைச்சி சாப்பிடுவதில்லை என்று இஸ்லாமிய நண்பரிடம் ஒரு ஜெர்மனியர் கேட்டார். மதம் சார்ந்து அல்லாமல் அறிவியல் சார்ந்த ஒரு காரணத்தை கூறுங்கள், உங்களுடைய பதில் உறுதியா உறுதி உறுதியானதாக இருக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டார். எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் கொடுங்கள், நான் உங்களுக்கு ஜெர்மன் மொழியில் பதிலை தருகிறேன், அதற்கான காரணத்தை அறிவியல் பூர்வமாக விளக்குகிறேன், இறைவன் நாடினால் என்று முஸ்லீம் நண்பர் கூறினார். புரியுதுங்களா? இப்போ வந்து அவர் கேட்குறாப்புல எந்த காரணத்தினால அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அறிவியல் பூர்வமாக ஜெர்மனி மொழி மொழியிலே உங்களுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டருந்து அன்னைக்கு விடை பெறுகிறார். பின்னர் அந்த இஸ்லாமிய நண்பர் இணையத்தில் தேடத் தொடங்கினார். பல ஆங்கிலம், ஜெர்மன் மற்றும் சர்வதேச அறிவியல் பக்கங்களை உலாவினார். ஓரளவுக்கு அவர் ஒரு ஜெர்மன் தளத்தில் கிடைத்த அறிக்கையால் அதிர்ச்சி அடைந்தார். இந்த ஆதாரம் ஜெர்மன் உணவு தர ஆணையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் அறிக்கை பன்றி இறைச்சியை பற்றிய பல உண்மைகளை எழுதுகிறது. பன்றி இறந்த சடலத்தை அது எந்த பிராணியாக சிதை சிதைந்தாலும் அது தனது தந்தையாக இருந்தாலும் அதை தின்னும். அதாவது இறந்து போன ஒரு சடலத்தை அது எந்த பிராணியாக இருந்தாலும் சரி அதை வந்து பன்றிக்கறி பன்னி தின்ன ஆரம்பிச்சிடும். பன்றி கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் சாப்பிடுகிறது. அது சிறுநீரையும் அதன் சொந்த நீரினையும் கூட குடிக்கிறது. மற்ற விலங்குகளின் எச்சங்களையும் உண்ணும். அழுக்கு படிந்து ஈரமாக இருந்தாலும் செத்து வீங்கிய உடலாக இருப்பினும் அது சாப்பிடும். பச்சை மற்றும் அழுகிய தாவரங்களையும் சாப்பிடும். ஆட்டுக்குட்டியை விட பன்றியின் உடலில் அதிக நச்சுகள் உள்ளன. பன்றிக்கு வியர்க்கவே வியர்க்காது, ஏனென்றால் அதன் தோல் ஒரு பஞ்சு போன்றது. அது அனைத்து அழுக்குகளையும் உறிஞ்சிவிடும். மேலும் இது ஒரு பேரழிவு. நீங்கள் ஆட்டிறைச்சி உண்ணும்போது உங்கள் உடல் அதை ஜீரணிக்க ஆறு முதல் ஒன்பது மணி நேரம் ஆகும். இதில் கல்லீரல் ஒரு பெரிய நேரத்தில் மிக குறைந்த அளவு நச்சுக்களை உறிஞ்சுகிறது. அதே நேரத்தில் பன்றி இறைச்சி ஜீரணமாக ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் ஆகும். இந்த நேரத்தில் உங்கள் கல்லீரல் நச்சுகளில் நனைத்து நனைந்து மூடப்பட்டிருக்கும். அந்த ஜெர்மன் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை நம்ம பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது.
அது வந்து ஜெர்மன் உல உணவுத்தர இணையத்தோடவும் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் சொல்லக்கூடிய கருத்துக்களை பாருங்கள். பன்றி இறந்த சடலத்தை அது எந்த பிராணியாக சிதைந்திருந்தாலும், அது தனது தந்தையாக இருந்தாலும் அதை தின்னும். பன்றி கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் சாப்பிடுகிறது. அது சிறுநீரையும் அதன் சொந்த சிறுநீரையும் கூட குடிக்கிறது. மற்ற விலங்குகளின் எச்சங்களையும் உண்ணும். அழுக்கு படிந்து ஈரமாக இருந்தாலும் செத்து வீங்கிய உடலாக இருந்தாலும் அது சாப்பிடும். பச்சை மற்றும் அழுகிய தாவரங்களையும் சாப்பிடும். இப்போ நாமளே பார்க்குறோம், எந்த நேரமும் அது வந்து அந்த சகதியில் தான் கிடக்கும். மலத்தை நிறைய சாப்பிடும். எங்கே போனாலும் இப்போ நான்லாம் வந்து கொஞ்ச நாள் திருத்தணியில் என்னுடைய மாமா பிஸ்னஸுக்கு நடத்திருந்தப்ப அங்கெல்லாம் போய் பார்த்துருக்கேன். அந்த மலை ஓரத்தில் சில பேர் லெட்டின் இல்லாதவங்க போய் இந்த ம மலை மேலே வந்து உட்காந்து லெட்டின் போவாங்க. இந்த பன்றி வந்து அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்க நகர்ந்து போன உடனே உடனே போய் அதை சாப்பிடும். இது மற்ற விலங்குகள் யா எதுவுமே இப்படிப்பட்ட ஒரு தன்மை மற்ற விலங்குகள்கிட்ட கிடையாது. இந்த பன்றிகிட்ட மட்டும்தான் இருக்குது. அடுத்து பன்றி எல்லா விலங்கினத்தையும் புணரும். தன் இன ஆணாக இன இன ஆணாக இருந்தாலும் உறவு கொள்ளும். நோய்களை சுமந்து செல்வது இது ஒரு பெரிய காரணம். பன்றியை கொண்டு மூன்று மணி நேரம் கழித்து தான் அதன் உடலிலிருந்து சில கிருமிகள் வெளியேறும். பன்றியின் உடலில் சமைத்தாலும் கிரில் செய்தாலும் இறங்காத கிருமிகள் உள்ளன. பன்றி இறைச்சி சமைக்க ஆறு மணி நேரத்துக்கு மேலாகிறது. மேலும் இது வறுக்கவும் ஏற்றது அல்ல. பன்றியின் தலையில் அதிக அளவு ரத்தம் உறைந்துள்ளது. தலையை உயர்த்தாத ஒரே உயிரினம் இது. பன்றி தன் உணவை உண்பதற்கு முன் நுகராது. மாறாக அது சுத்தமாக இருந்தாலும் சாப்பிடும்போது தன் மூக்கிலிருந்து சளியை உணவின் மீது உமிழ்ந்து விட்டு பிறகு அதை உண்ணும். நமது நண்பர் அந்த அறிக்கையை படித்து முடித்ததும் அந்த ஜெர்மனியருக்கு அனுப்பி வைத்தார். ஜெர்மனியர் படித்ததும் பன்றி சாப்பிடுவதை உடனடி உடனடியாக தடு த தவிர்த்தார். யார் மனதையும் புண்படுத்த இந்த பதிவு இல்லை. கண்டிப்பாக. ஏன்னா இப்போ பன்றி உங்களுக்கு சில பேருக்கு பிடிச்சிருக்குது, அவங்க சாப்பிட்றாங்க. அதை போய் நம்ம போய் குறை சொல்ல போகிறதில்ல. நீங்கள் உங்கள் விருப்பம் அதை சாப்பிடுங்க. ஆனால் நீ சாப்பிடுன்னு எங்களை வந்து கண்ட்ரோ க கம்பல் பண்ணாதீங்க. அதுதான் நம்ம சொல்கிறது. அதே மாதிரி மாட்டுக்கறியை எடுத்துக்கோம். மாட்டுக்கறி வந்து சிலருக்கு வந்து புனிதமாக இருக்குது. அவர்கள் வந்து நம்ம போய் நீங்கள் போய் அது அவசியம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம போய் க கட்டாயப்படுத்துகிறோமா? கிடையாது. அதே நேரத்தில் மாட்டுக்கறி சாப்பிடுபவர்களை பார்த்து, ஐயே மாட்டுக்கறியாக சாப்பிட்ற, ஏன்னா எப்போ எப்படிப்பா இது மனிதனாக இருந்துட்டு எப்படி நீ மாட்டுக்கறி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து கீழ்த்தரமாக பார்க்குறதும், அவர்களை வந்து ஒரு ஒரு தீண்டத்தகாதவர்களை பார்க்குறது இருக்குது. அது வந்து தவிர்த்து ப ப பட முடியாது. உணவு வந்து அவனுடைய விருப்பம். நீ மாட்டுக்கறி சாப்பிட்றியா சாப்பிட்டு போ. நீ பன்றிக்கறி சாப்பிட்றியா சாப்பிடு. நீ ஆட்டுக்கறி உனக்கு விருப்பமா, நீ ஆட்டுக்கறி சாப்பிடு. இல்லை உனக்கு வெறும் காய்கறிகள் தான் பிரியமா, நீ சாப்பிடு. தயிர் சாதம் ஊற்றி தான் சாப்பிடுவேன், எனக்கு எலுமிச்சை சாதம் அதுவே போதும், அது உன்னுடைய விருப்பம். அதுதான் நம்ம சொல்ல வர்றது.